அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் ஜல்லஷானு தஆலாவுடைய மாபெரும் கிருபையினால மதீனாவில் ஃபஜ்ர் தொழுகை தொழுகக்கூடிய பாக்கியம் கிடைக்குது. அல்ஹம்துலில்லாஹ், மாஷா அல்லாஹ், மாஷா அல்லாஹ். அல்ஃப அல்ஃப மர்ர ஜஸாக்கல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். ரஹ்மானே, ரவுலா ஷரீஃபுக்கு யா அல்லாஹ் சென்று அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலுல்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்கும் யா ஹபீபல்லாஹ், அஸ்ஸலாமு சய்யிதி அல் முர்சலீன், வமா அர்சல்நாக ரஹ்மத்தல் ஆலமீன். எல்லா துவாவும் சலாவும் யா அல்லாஹ் நாங்கள் எத்தி வைக்கணும். அதான் வந்து தொழுகை முடிச்சிருக்கிறோம் இன்ஷா அல்லாஹ். ரஹ்மானே, கிருபையானே, எல்லாம் தொழுதுட்டு போகிறாங்க. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பக்கத்தில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா, உமர் ரலியல்லாஹு தஆலா, அல்லாஹுவே அடங்கிடக்கூடிய அனைத்து அஸ்ஹாபு உம்மஹாத்துல் முஃமினீன், அது மாதிரி ஜன்னத்துல் பக்கீல அடங்கியிருக்கக்கூடிய பத்தாயிரம் சஹாபா பெருமக்கள் எல்லோருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் யா ரசூலுல்லாஹ், அஸ்ஸலாமு அலைக்கும், அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். ஸலவாத்தை முதலாவது நாங்கள் அர்ப்பணம் செய்கின்றோம். ரஹ்மானே, ரஹ்மானே, கிருபையாளனே, அன்பாளனே, பண்பாளனே, யா அல்லாஹ், இங்கே இருக்கிற வரைக்கும் யா அல்லாஹ் நல்ல முறையில் அமல் செய்வதற்கும் எப்பயும் மக்காவிலே எங்களுக்கு அதிக அதிகம் தவாஃபுகளையும் உம்ராக்களையும் செய்யக்கூடிய தௌஃபீக் வழங்க இதை போன்று யா அல்லாஹ் அதிக அதிகம் சஹாபா பெருமக்களுக்கு ஸலாத் சலாம் சொல்வதற்கும் ஜியாரத் செய்வதற்கும் மதீனா முனவ்வராவிலே ஐவேளை தொழுகை தொழுவதற்கும் தான தர்மம் செய்வதற்கும் அதிகமான செலவாத்து கோடிக்கணக்கான செலவாத்தை நாங்கள் எத்தி வைக்கிறதுக்காக வேண்டி தயாராக இருக்கிறோம் யா அல்லாஹ். அன்பர் வட்டாரம் சகோதரர்கள் 1 கோடிக்கு மேலே செலவாத்து பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மீது எத்தி வைப்பதற்காக வேண்டி சொல்லி அனுப்பி வைத்திருக்கின்றார்கள். ரஹ்மானே, நாங்கள் எல்லோரும் சேர்ந்து ஊரில் இருக்கக்கூடிய செலவாத்து சலாம் எத்தி வைத்திருக்காக வேண்டி சொல்லி எண்ணிக்கை கொண்டு வந்திருக்கிறோம் யா அல்லாஹ். கோடிக்கணக்கான செலவாத்துகளை இன்ஷா அல்லாஹ் சமர்ப்பிக்கணும் இன்ஷா அல்லாஹ். அதை பேரை சொல்லி இன்ஷா அல்லாஹ் அதை ஒரு வீடியோ போடுவோம். அல்லாஹுவே, அது மாதிரி அதிக அதிகம் வாழ்க்கையிலே செலவாத்தும் செலவாம் சொல்ல வேண்டும். ஏன்னா இன்னல்லாஹ மலாயிகத்துஹு யுஸல்லூன அலன் நபி யா அய்யுஹல்லதீன ஆமனூ ஸல்லு அலைஹி வஸல்லிமு தஸ்லீமா. அல்லாஹ் மலக்குமார் துவா சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள், நீங்களும் துவா செய்யுங்க. இல்லை அல்லாஹ் சொன்ன அந்த சொல்லை கியாமத்து நாள் வரையிலே வாழும் போலாமே அதிக அதிகமான செலவாத்துகளை சொல்லி சொல்லி பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரவுதா ஷரீஃப் எத்தி வைக்கணும். அனைத்து முஸ்லீம்களுடைய அனைத்து தேவைகளும் செலவாத்தின் மூலமாக அல்லாஹ் கபூல் செய்ய வேண்டும். யா அல்லாஹ், நீ ரொம்ப ஆயிரத்தை ஆரோக்கியம் தந்து எல்லா பாவங்களும் யா அல்லாஹ் நீ மன்னிக்க வேண்டும் ரஹ்மானே. எல்லோருடைய அனைத்து பாவங்களையும் இந்த செலவாத்து மூலமாக மன்னித்து உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தி நோய் நொடிகளை அப்புறப்படுத்தி ஆரோக்கியம் தந்து பாதுகாப்பான வாழ்க்கை தந்து ரஹ்மானே யா அல்லாஹ் எல்லா துவாக்களும் ஏற்றுக்கொண்டு தேவையெல்லாம் நீ கபூலாக்கி தருவார் ரஹ்மானே. அர்ஹமுர் ரஹீமான ஜல்ல ஜலாலுவாயா அல்லாஹுவே, நம்முடைய எல்லா பாவங்களையும் மன்னித்து யா அல்லாஹ் துவாக்களை ஏற்றுக்கொள்வாயா, பரிசுத்தப்படுத்துவாயா, எல்லா ஈமான் சலாமத்தின வாழ்க்கையை தருவாயா. பெருமானார் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மதீனா ஷரீஃபிலே அல்லாஹ்வே அவனை துவா பரக்கத்து கொண்டு யா அல்லாஹ் நபி அவங்களுடைய.